பார்த்தீங்கன்னாக்கா நண்டு ரசம் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், கொஞ்சோண்டு கொத்தமல்லி எடுத்திருக்கேன், ஒரு 7 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன், 2 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன், ஒரு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். நண்டு வந்து முழுசாகவும் போட்டுக்கலாம், இப்படி அந்த சின்ன சின்ன கால் பீசஸ் கூட போட்டுக்கலாம். நான் இப்போ இந்த காலை தான் போட்டு பண்ண போகிறேன். ரெண்டாவது புளியை நல்லா ஊற வச்சுருக்கேன் நான், சரிங்களா? 2 டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன், 2 டீஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன், 2 காஞ்ச மிளகாவை போட்டு இப்போ நான் அரைச்சிக்கிறேன். அதை வந்து தூளாக்கியாச்சு. இப்போ அது கூட அந்த பூண்டு பல்லையும் போட்டு நான் அப்படியே அரைச்சி எடுத்துக்கிறேன். அந்த அரைச்ச அந்த பூண்டு, அப்புறம் மிளகு, ஜீரகம், இது எல்லாத்தையும் வந்து காஞ்ச மிளகா, இது எல்லாத்தையும் வந்து இப்போ இந்த புளி தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கிறோம், சரிங்களா? இந்த புளி தண்ணி கூட அரைச்ச மசாலாவை போட்டாச்சு. இப்போ கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு அதை நல்லா ஊற வச்சுப்போம். அந்த ஒரு வெங்காயம் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு பச்சை மிளகாவை போட்டு இதையும் வந்து கொஞ்சம் அரைச்சி எடுத்துப்போம். பாருங்கள், இஞ்சி வந்து பச்சை மிளகாவையும் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கொத்தமல்லியை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நண்டு வந்து நல்லா இடித்து வச்சுருக்கேன். ரெண்டாவது புளி சாறு வந்து ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எண்ணெய் வச்சுருக்கோம். எண்ணெய் கொஞ்சம் சூடான உடனே நம்ம இப்போ கடுகும் உடச்ச உளுந்தும் போட்டுக்கிறேன். பொரி வந்த உடனே இந்த அரைச்ச வெங்காயமும் இதையும் இப்போ இதில் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கின உடனே நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்க, உப்பை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ இடித்து வச்ச நண்டை ஆட் பண்ணிக்கிறேன். அந்த நண்டு கால் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் கரைச்சி வச்ச இந்த புளி தண்ணியை ஊற்றிக்கிறேன். அந்த புளி தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சி விட்டாச்சு. இப்போ கொத்தமல்லியை மேலே தூவிட்டு சிம்மில் வச்சு விடுவோம். கொத்தமல்லியை மேலே தூவி விட்டு சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ மேலே வந்து கொதிக்கிறதுக்கு முன்னாடி பபுள்ஸ் பபுள்ஸாக வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அப்படியே மேலே வந்து அப்படியே வெள்ளையாக நுர நுரையாக வருது கொதி வர்றதுக்கு. இப்போ இந்த மாதிரி டைமில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், கொதி வர்றதுக்கு நல்லா ஃபுல்லாக மேலே வந்து அப்படியே நுர நுரையாக வந்துடுச்சு வெள்ளையாக. இந்த டைமில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஓகே வியூவர்ஸ், நீங்களும் அதே மாதிரி வீட்டில் நண்டு ரசம் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.